சுதந்திர தினத்தை முன்னிட்டு கொழும்பில் இடம்பெறுகின்ற தேசிய நிகழ்விற்கு அணி சேர்க்கும் வகையில் mannar மாவட்ட செயலகம் ஒழுங்கு செய்திருக்கின்ற சுதந்திர தின நிகழ்வுகள் இப்பொழுது தேசிய கொடியேற்றலுடன் இனிதே ஆரம்பமாக இருக்கின்றன. எமது மாவட்ட செயலாளர் அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி இன்றைய நிகழ்வுகளை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைப்பார்கள். தேசிய கீதம் இசைக்கப்படும். நன்றி. நிறைவு செய்து கொள்வோம்.
ஆண்டுகள் நிறைவு நிறைவு பெற்ற அந்த நிகழ்வினை கொண்டாடும் இந்த வேளையிலே இந்த நிகழ்விலே கூடியிருக்கின்ற மேலதிக அரசாங்க அதிபர்கள், இலங்கை சுதந்திரமடைந்து அந்த நிகழ்வினை நாங்கள் இன்று ஒரு கோலாகலமாக தேசிய அளவிலும் மாவட்ட அளவிலும் பிரதேச அளவிலும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தாம் ஆண்டு வரை இலங்கை ஒரு சுதேச உள்நாட்டவர்களால் ஆளப்பட்டு ஒரு தற்சார்பு பொருளாதார நிலைமையிலே காணப்பட்டது. அந்த காலத்திலே மன்னர்கள் மன்னர்கள் இந்த நாட்டை சிறப்பான முறையிலே ஆட்சி செய்திருந்தார்கள். அவர்கள் அந்த விவசாயம், அந்த காலத்திலே முக்கியமான ஒரு தொழிலாக விவசாயம். எனவே அந்த விவசாயத்தை அடிப்படையாக கொண்டு குளங்கள் எல்லாவற்றையும் அமைத்து ஒரு நல்ல ஒரு தற்சார்பு பொருளாதார நிலைமையிலே இலங்கை காணப்பட்டது. அதன் பின்னர் ஆயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் முதலாக போர்த்துகேயர்கள் நமது நாட்டை நாட்டுக்குள்ளே வருகை தந்து இந்த நாட்டை இந்த நமது இலங்கையினை கைப்பற்றி தங்களுடைய நிர்வாகத்தினை மேற்கொண்டிருந்தார்கள். எனவே அவர்களது அந்த ஆட்சியினை தொடர்ந்து பின்னர் வந்த ஒல்லாந்தர் போர்த்துகேயரை வெற்றி கொண்டு அவர்களும் குறிப்பிட்ட காலம் நமது இலங்கையினை ஆட்சி செய்திருந்தார்கள். பின்னர் ஆங்கிலேயர்கள் ஆங்கிலேயர்களும் நமது இலங்கையினை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து இலங்கையை கைப்பற்றி தம்முடைய ஆட்சியினை தொடர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டு இலங்கை முற்று முழுதாக பிரித்தானியர் வசமான ஒரு நிலைமை வந்து காணப்பட்டது. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைஞ்சாம் ஆண்டுக்கு பின்னர் உண்மையிலே இலங்கை சுதந்திரம் அடைய வேண்டும் என்ற அந்த கோரிக்கைகள் கோரிக்கைகள் வலுப்பெற்று பல்வேறு சந்தர்ப்பங்களிலே மக்கள் கிளர்ச்சிகள் அந்த தங்களுக்கு சுதந்திரம் வேணும் என்றதை நோக்கி பல்வேறுபட்ட கிளர்ச்சி நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். அதனை அந்த பிரித்தானிய அந்த ஆங்கிலேய அரசாங்கம் அடக்க அடக்கி அடக்கினாலும் ஆனால் மக்களது அந்த தொடர் போராட்டத்தின் எழுச்சியின் காரணமாக பல்வேறுபட்ட சீர்திருத்தங்கள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வந்ததை நீங்கள் அறி அறிவீர்கள். கோல்புருக்ஸ் கோல்புருக்ஸ் டோல்வெரியாப்பு அப்படி அதே போன்று இப்படி பல்வேறுபட்ட காலங்களிலே பல்வேறுபட்ட சீர்திருத்தங்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்ட போதும் மக்களது தொடர்ச்சியான அந்த போராட்டம், அந்த சுதந்திரத்தை நோக்கிய அந்த போராட்டத்திலே அனைத்து இனத்தவர்கள், இலங்கை தமிழர், சிங்களவர் மற்றும் அனைத்து இன மக்களும் ஒன்றிணைந்து அந்த போரா சுதந்திரம் நோக்கி அந்த போராட்டத்தை மேற்கொண்டார்கள். அந்த அடிப்படையில் இலங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இலங்கை சுதந்திரம் பெற்றுக்கொண்டது.
இலங்கை தன்னுடைய அந்த சுதந்திர பாதையிலே பயணித்து தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட அரசியலமைப்பு சீர்திருத்தங்களை செய்து இப்பொழுது நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி நாலாம் தேதி இன்றைய தினத்திலே நாங்கள் கூடியிருக்கின்றோம். உண்மையில் இந்த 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 வருடம் இந்த காலத்திலே தற்பொழுது இந்த அரசாங்கம் பல்வேறுபட்ட செயற்திட்டங்கள் இந்த சுதந்திரத்தை நோக்கி சுதந்திரத்தை அடிப்படையாக கொண்டு இந்த நாடு தன்னிறைவடைய வேணும், அபிவிருத்தி அடைய வேணும், வறுமையை நீக்க வேணும் என்ற அந்த நோக்கத்திலே வளமான தேசம் மகிழ்ச்சியான வாழ்வு என்ற அந்த துணைப்பொருளின் கீழே பல்வேறுபட்ட செயற்திட்டங்களை தற்போதைய அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. மூன்று இலக்கு, அந்த வளமான தேசம் மகிழ்ச்சியான வாழ்வு என்ற அந்த துணைப்பொருளிலான அந்த விடயத்திலே மூன்று முக்கியமான விடயங்கள் கவனத்தில் எடுக்க எடுத்து வர கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒன்று, முதலாவது வறுமை ஒழிக்கிற நடவடிக்கை. இரண்டாவது கிளீன் ஸ்ரீலங்கா என்று என்ற திட்டத்தின் கீழ் ஒரு சட்டத்தை மதித்து கீழ்ப்படுகின்ற ஒழுக்கமான ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலான ஒரு செயற்திட்டம். மூன்றாவது டிஜிட்டலைசேஷன், இலத்திரமயமாக்கல் என்ற அந்த திட்டத்தின் கீழே அந்த மூன்று செயற்திட்டங்களை தற்போதைய அரசாங்கம் மேற்கொண்டு வருகிறது. அதன் மூலம் இந்த நாட்டின் இப்ப தற்பொழுது புலியோடி போயிருந்த வறுமையை குறைக்கின்ற அந்த நடவடிக்கைகள், அந்த சட்டத்தை மதிக்கின்ற சமுதாயத்தை உருவாக்குகின்ற நடவடிக்கை என்ற வகையில் பல்வேறுபட்ட செயற்திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதிலே முதலாவது அந்த வறுமை ஒழிக்கிற திட்டத்திலே அதிலே முக்கியமான விடயமாக அந்த பிரியா சக்தி அமைப்புகள் கிராமங்கள் தோறும் தற்பொழுது கிராம அலுவலர் ரீதியாக உருவாக்கப்பட்டு அதன் அடிப்படையில் எமது இன்றைய தினம் இந்த வருடம் உங்களுக்கு தெரியும் இருபத்தஞ்சு மில்லியன் அளவான தொகை, இருபத்தஞ்சு பில்லியன் அளவான தொகை சனத்தொகை அடிப்படையில கிராமங்களுக்கு பகிரப்பட்டு வறுமை வறுமை ஒழித்தல், இந்த கிராமத்தில் இருக்கின்ற அந்த பொருளாதார கட்டுமானங்களை நீக்க, பொருளாதார குறைபாடுகளை நீக்கி நாட்டின் முயற்சி தொழில் முயற்சியாண்மையை கட்டியெழுப்புதல், மற்ற டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட அந்த பாதிப்புகளை குறைக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு ஒரு மாவட்டங்கள் தோறும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது.
திட்டம் இங்கே ஆரம்பித்து வைக்கப்பட இருக்கின்றது. எமது மதிப்புக்குரிய அரசாங்க அதிபர் அவர்களும் அவர்களை தொடர்ந்து மாவட்ட செயலகத்தினுடைய சிரேஷ்ட கனிஷ்ட பதவி நிலை உத்தியோகஸ்தர்கள் தனித்தும் கூட்டாகவும் இணைந்து அந்த மரக்கன்றுகளை மாவட்ட செயலகத்தினுடைய வளாகத்திலே நாட்டி வைப்பார்கள். அந்த
அப்படியே நில்லுங்க.
எல்லாரையும் எடுத்து தண்ணி ஊத்துறாரா? காணும் தானே?
ம்.
அதுக்கு நம்மளோட டீம் தான் மற்ற பார்த்தாலும் எடுத்து இது அப்புறம் என்ன?
குமுதினி, குமுதினி.
கொடி வைக்காத.
ரெண்டு பேரும் சுவராக்கள்.
நல்லா இருக்கு, போட்டு அனுப்பி விடு. போட்டோ எடுத்தா நல்லா இருக்குன்னா அனுப்பணும்.